அந்த ராத்திரியில் அந்த சாங்க்கு பற்றி ஏதோ சொல்ல வந்தீங்க.
அந்த டியூனு எனக்காக தான் போட்டார் இளையராஜா.
ஆ,
அப்புறம் சத்யா மூவிஸில் விற்றுட்டார்.
எந்த படத்துக்கா?
எனக்கு பயங்கர கோவம் வர மாதிரி, என்ன மாதிரி பாட்டு இதெல்லாம்.
ஐயோயோ.
எனக்கு வந்து நான் இயக்குனர் ஆகிட்டேன்.
ம்,
இன்னொரு படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசர். இங்கேருந்து ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு பொள்ளாச்சி போயாச்சு. பொள்ளாச்சி போயிட்டு அந்த இரண்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்கும் நடிப்பு வரல. நைட்டு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சாங்கு இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சாங்குக்கான இது சின்ன சின்ன ஷார்ட்டாக குட்டி குட்டி ஷார்ட்டாக எடுக்கணும்னு சொல்லி அன்றைக்கி பேக்கப் பண்ணிவிட்டு வரேன்.
சரிங்க.
பேக்கப் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்தேன். காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், நானும் ஹரிங்கிற கேமராமேன் மட்டும் இருக்கோம். டோட்டல் யூனிட் பேக்கப் ஆயிடுச்சு.
இந்த சுருட்டில் அந்த விவசாயிங்களை உட்காந்து அந்த லாந்தர் எல்லாம் போட்டு கேஸ் லைட்டில் தான் ட்ராமாஸில் நடக்கும்.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒரு மின் மினிமம் நான் ஒரு ஒரு மூணு நிமிஷம் பாடிருப்பேன்.
ம்
மினிமம் ஃபிஃப் டுவெல் மினிட்ஸ் பாடுவாங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அந்த இழுத்து அந்த சுருட்டு பாதி ஆகிடும்.
ஆ
அந்த விவசாயி ரெண்டு ரூபா அனுப்புவார் மேடைக்கு.
ம்.
யோ நல்லா பாடிருக்கார் அந்த ஆளுக்கு இந்த பின்னு வச்சு அந்த ரெண்டு ரூபா அன்பளிப்பாக கொடு.
அப்புறம் மனோ, எனக்கு நௌஷாத் என்ன இது, அதாவது ராஜா சார் உருகிறதுலேயும் அர்த்தம் இருக்குது.
ஆனால் ஐயையோ,
ஏன்னா நௌஷாத் அந்த கலைஞர்கள் சங்கர் ஜெயகிஷன் அதெல்லாம் என்ன பாட்டு இல்லை.
சில சாங்ஸ் எல்லாம் ஆமாம்
ஆவாரா எடுத்துக்கோங்க, இல்லை நௌஷ் அது அவரை மழை சாங்குன்னா அந்த மழை டோனே தெரியும், அப்படியே குலுக்கம், அப்படியே லேசாக அந்த பாட்டை கேட்குற போதே ஒரு குளிர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் அது எவ்வளோ நேரம் பாடினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல பாடல்கள் இதெல்லாம்.
ஆமாம்
அந்த செக்மெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு உங்களுடைய அனுபவங்கள் சொல்ல வந்தீங்க. நாங்கள் நம்ம வேறு அப்படியே ட்ராக் மாறிட்டோம்.
ஆ ஆமாம்.
அந்த ராத்திரியில் அந்த சாங்க்கு பற்றி ஏதோ சொல்ல வந்தீங்க.
அந்த டியூனு எனக்காக தான் போட்டார் இளையராஜா.
ஆ,
அப்புறம் சத்யா மூவிஸில் விற்றுட்டார்.
எந்த படத்துக்கா?
எனக்கு பயங்கர கோவம் வர மாதிரி, என்ன மாதிரி பாட்டு இதெல்லாம்.
ஐயோயோ,
ஆ ஓப்பன் செக்கு பாட்டு. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், நல்ல பாட்டு open cheque, raga based song.
எல்லாம் raga based songs.
அதுவும் நாங்கள் எப்படி தெரியுமா சொல்கிறது, நாங்கள் அசிஸ்டன்ட் ஓப்பன் செக்கப்பா, லதா மங்கேஷ்கர் பாட்டோ இல்லை பாலண்ணா பாட்டோ ஏதாவது ஜேசுதாஸ் பாட்டு கேட்டு ஓப்பன் செக்குனால என்ன அர்த்தம்? ஈடு இணை கிடையாது, ஃபில்லப் இல்லாத வெறும் கையெழுத்து மட்டும் போட்ட ஒரு செக்கு எவ்வளோக்கு அவ்வளோ வேல்யூவோ, நீ என்ன வேணால் ஃபில்லப் பண்ணிக்கலாம்.
எஸ், ஆமாம்
எவ்வளோ சாங்கு ராஜா சார் போட்டிருக்காரு. ஆனால் இந்த கிளாசிக்கல் பேஸ்டோன்னா எப்படி டப்புன்னு உட்காருது பாருங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அண்டர் கரண்ட்டாக ஒரு ராகம் இருக்கும்போது அதை மனதை வருகிற மாதிரி வேறு எதுவும் வராது. உதாரணத்துக்கு உன்னுடைய இன்னொரு பாட்டு தேவதை போலோ,
நான் வாசண்ண எல்லாம், தீபன் அண்ணன், சுரேந்திர அண்ணன் எல்லாமே இணைந்து பாட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்ன பாட்டு வேணும், தட்டி தம்பி அப்படிங்கிற அந்த தட்டி கொடுக்குற ஒரு பாட்டு மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த இப்போ இப்போப்பா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆமாம்,
என்ன எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்க, என்ன எல்லாம் இவ்வளோ சாங்கு கிளாசிக்கலில் போட்டு எல்லாம் சொல்லிருக்காங்க. முதல்ல ராஜாவை பற்றி பேச்சனுக்கும், அதுக்கு பிறகு ராஜாவை வந்து போற்றி புகழறதுக்கு காரணம் அவர் அந்த ஆளுமை, மியூசிக்கில் இருக்கிற அந்த ஆளுமை இருக்குல்ல,
அவங்க தவிர வேறு எதுவுமே தெரியாது.
வேற என்ன.
உங்கள் லைஃப்பில் நீங்கள் எவ்வளவோ வெற்றிகள் அடைஞ்சிருக்கீங்க.
ம்
சிலது வெளியே சொல்ல முடியாத சில வேதனைகள், தோல்விகள் இருக்கலாம்.
ம் வேதனைகள். ம்
இந்த நோ இந்த ஷோவில் ஹைலைட்டே அதுதான். உங்கள் மனம் விட்டு மனம் விட்டு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா.
அதாவது எனக்கு வந்து நான் இயக்குனர் ஆகிட்டேன்.
ம்
இன்னொரு படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசர், ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த ப்ரொடியூசரோட படம் நான் டைரக்ட் பண்ணுறேன்.
ஆண்ணா சரிங்கண்ணா.
இங்கேருந்து ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு பொள்ளாச்சி போயாச்சு. பொள்ளாச்சி போயிட்டு அந்த இரண்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்கும் நடிப்பு வரல. நைட்டு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சாங்கு இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சாங்குக்கான இது சின்ன சின்ன ஷார்ட்டாக குட்டி குட்டி ஷார்ட்டாக எடுக்கணும்னு சொல்லி அன்றைக்கி பேக்கப் பண்ணிவிட்டு வரேன்.
சரிங்கண்ணா.
பேக்கப் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்தேன். காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், நானும் ஹரிங்கிற கேமராமேன் மட்டும் இருக்கோம். டோட்டல் யூனிட் பேக்கப் ஆயிடுச்சு.
போயிட்டாங்க.
அவனுக்கு டைரக்ஷன் தெரியல அவன் அப்படின்னு பொள்ளாச்சிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த ரிசப்ஷனில் அறநூறுரூவா பணம் கொடுத்துருந்தாங்க.
இன்ஃபர்மேஷனே இல்லை உங்களுக்கு. ஐயோ, ரொம்ப வேதனை,
இப்போ கூட எனக்கு கண்ணு கலங்குது. அதில் அனாதையாக நின்னேன்.
ரொம்ப.
அப்போ பொள்ளாச்சிலேருந்து பக்கத்தில் தான் பழனி. அந்த பழனியில் போய் நான் மேலே வரமாட்டேன், நான் உன்னை பார்க்க தயாரில்லை அப்படின்னு தேங்காய் உடைச்சேன்.
ம்
வந்தேன். பெரிய இயக்குனராக ஆனேன். பெரிய இயக்குனராக அதே தயாரிப்பாளர் டைரக்டரே அப்படின்னு கூப்பிட்டாரு.
ம் ம்
திரும்பி சுற்றி முற்றி பார்த்தேன். யாரை நான் கூப்பிட்றீங்க? எனக்கு தான் ஏக்கம் தெரியாதுன்னு சொன்னீங்களே, எதுக்கு என்ன கூப்பிட்றீங்கன்னு. இதெல்லாம் நடக்கும் மனோ, இதெல்லாம் தாங்கி எல்லாத்தையும் முடிச்சு நீ வெளி.
வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்கும். இறைவன் எவ்வளோ பெரிய லைஃப் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பெயின் அடைஞ்சாதான்
ஆமாம், இதெல்லாம் தாண்டி வரணும், தாண்டி வர பேர் என் ஒரு கதவு க்ளோஸ் ஆனால் இன்னொரு கதவு திறக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் பாருங்க.
கரெக்ட்.
ஒரு டைரக்ஷன் வாய்ப்பு டைரக்ஷன் வாய்ப்பு முடிச்சோன்னே டைரக்டாக ஒரு கே எஸ் ரவிக்குமாருங்கிற ஒரு ஒருத்தர் மூலமாக தம்மனை என்ட்ரி ஆகி பெரிய நடிகர் ரேஞ்சில் தூக்கி போ வீசுகிறாங்க. ஆள் ஆளுக்கு அள்ளிக்க எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
பல இயக்குநர்களை பார்க்க முடியுது, பல சாங்கு, பல இது கிடைக்கணும் இல்லையா?
பெரிய பெரிய சந்தோஷம்.
அண்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இசை வந்து இசை வந்து என்னென்னா இப்போ காம்பினேஷனில் தான் இசை வந்து நல்லா வெற்றி அடையும்.
கரெக்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா, வைரமுத்து, இளையராஜான்னா அது எங்கேயோ போயிடும்.
எஸ்பெஷலி உங்களுடைய சினிமா.
ஆ அதே மாதிரி இப்போ ரஹ்மான் மணிரத்னம் அப்படின்னா தானே அது அந்த அந்த சொல்லுக்கே ஒரு அழகு வருது பாருங்க.
Gautham Gautham Menon sir, Harris Jayaraj அவர்கள்,
Gautham Menon, Harris Jayaraj இல்லையா? அதே மாதிரி என்ன இப்போ நம்ம அமீர், யுவன் சங்கர் ராஜா, இந்த மாதிரி கே விஸ்வநாத் கே விஸ்வநாத் எங்கே நீங்கள் நம்ம ராகவேந்திர ராவ்லேருந்து எடுத்துக்கோங்களேன், எத்தனை சக்கரவர்த்தி காம்பினேஷன் எத்தனை, அடுத்தது இளையராஜா பூந்து எத்தனை ஹிட்டு, எத்தனை பாடல்கள் ஹிட்டு, எல்லாத்தையும் எல்லாம் இந்த காம்பினேஷன்.
எல்லாம் மியூசிக்கல் ஹிட்ஸு. கே விஸ்வநாத் அவர்கள் படங்கள் எத்தனை, கே வி மகாதேவன் அவர், ராகவேந்திர ராவ், ஐயோ ஓஷ
பாலுமகேந்திரா படம் ரொம்ப சிம்பிள். பாலுமகேந்திரா படம் எதான வந்து எதான ஒரு பாட்டை நீ அப்படி தள்ளி வச்சுட்டு பா பாடு பா பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? அப்புறம் ம மகேந்திரன் சார் படம், எங்கள் டைரக்டர்கள் படங்கள் எத்தனை சாதனையாளர்கள், எத்தனை முன்னாடி ஃபார்வர்டாக போயிட்டே இருக்காங்க, ரோடு போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க.
பண்ணவே முடியாது. ஐயோ ஐயோ
நம்ம நிம்மதியாக நடக்க வேண்டியது தான் நம்ம இது. அந்த இசையை கையில் எடுத்துகிட்டு நடக்கும்போது அந்த ஆனந்தமும் அந்த குஷியும் ஒரு சோக சாங்கில் கூட வரும் உனக்கு குஷி.
Yes yes
நல்ல ஒரு சா நல்ல ஒரு சோக சாங் கூட நல்ல ஒரு குஷியை கொடுக்கும்.
yes
வாழணுங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையால் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ்கிறோம், வாழ போகிறோம்.
லேக்ஸ் ஆஃப் பீப்புள், இசை ரசிகர்கள், ஃபிலிம் அந்த க்ரியேட்டிவிட்டி ரசிக்கக்கூடிய தன்மை இருக்கிற அவங்க எல்லோருக்காக நீங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு எவ்வளோ பொன்னான நேரம் ஒதுக்கிட்டீங்க.